பிரான்சில் தீவிர போலீஸ் சோதனை, சாரதிகளுக்கு எச்சரிக்கை, 150,000 வரை அபராதம். பிரான்சின் பல பகுதிகளில் போக்குவரத்து சோதனைகளை தீவிரப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பிரான்ஸ் வீதி விபத்துகளால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. இதை பேரழிவு ஆண்டு என்று பெயரிட்டுள்ள அதிகாரிகள் விபத்துகளை குறைக்க தீவிர சோதனைகளை தொடங்கியுள்ளனர். அதற்கமைய தென்மேற்கு பிரான்சின் 11வது பிராந்தியத்தில் இந்த ஆண்டில் மாத்திரம் 46 பேர் வீதி விபத்துகளால் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் 90% பாதசாரிகள், சைக்கிள் ஓட்டுநர்கள் மற்றும் மின்சார ஸ்கூட்டர் பயன்படுத்துபவர்களாகும். போதைப்பொருள் மற்றும் மது அருந்தி வாகனம் ஓட்டுதல், அதிக வேகம் மற்றும் கவனக்குறைவு ஆகியவை முக்கிய காரணங்களாக உள்ளன. மேலும் கணிசமான விபத்துகளுக்கு 70 வயதுக்கு மேற்பட்ட வயதான ஓட்டுநர்களும் காரணமாக இருந்துள்ளனர். 11வது பிராந்தியத்தில் இந்த ஆண்டில் மட்டும் 1247 ஓட்டுநர் உரிமங்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டன. இதில் 42% போதைப் பொருள் பயன்பாட்டிற்காகவும் 30% மது அருந்தியதற்காகவும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வாகனம் ஓட்டும் போது திரைகளை பார்ப்பது போன்ற அதீத கவனக்குறைவான செயல்களையும் போலீசார் கண்டறிந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். பிரான்சில் ஜூலை மாதம் 9ஆம் தேதி அன்று நடைமுறைக்கு வந்த புதிய சட்டத்தின்படி போதைப்பொருள் அல்லது மது போதையில் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டி உயிரிழப்பை ஏற்படுத்தினால் அது வீதி கொலை என கருதப்படும். இதற்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 1,50,000 வரை அபராதமும் விதிக்கப்படலாம். இதேபோன்ற சோதனைகள் கடந்த வாரம் 24வது பிராந்தியத்திலும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வரும் நாட்களில் நாடு முழுவதும் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.